ரசம் தான் செய்ய போகிறேன். நேற்று வந்து என்னது?
கொங்கு நாட்டு கொங்கு நாட்டு ரசம்.
வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி நானாக சமைக்க போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கொங்கு நாட்டு செலவு ரசம். பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால ரசம் வந்து இது வந்து சளி பிடிச்சவங்களுக்கு இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா அந்த சளி வந்து உடனே விட்டுரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரசம் தான் செய்ய போகிறோம். எதனால் ரசம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் சளியும் பிடிச்சிருக்குது. ப்ளஸ் வந்து நேற்று வந்து ஊரில் வந்து பொங்கல், அம்மா வீட்டில் கறி எடுத்திருந்தாங்க. கறியை சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் வந்து சலிச்சு போச்சுன்னு கூட சொல்லலாம். அதனால இன்றைக்கி ரசம் சாப்பிடணும்னு தோணுச்சு. அதனால இந்த செலவு ரசம் வாங்க செய்யலாம். அடுப்பை வச்சுக்கலாம். ஸோ இருக்கிற எண்ணெய் இதில் போதும். இதில் எண்ணெய் ஊற்றி வச்சிரு.
ம்.
எண்ணெய் காஞ்சிச்சா சிம்மில் வச்சுக்கலாம். இது நல்லா வறுக்கணுமா?
சமைக்கிறேன்னு பெருசா வந்துட்டாருங்க.
சமையல் கற்றுக்கிறேன். ஐயோ ஐயோ, மிளகெல்லாம் வெடிக்குது. பூண்டு வெங்காயம் திருப்பி தர மாட்டாங்க. எவ்வளோ வெக்கையாக இருக்கு.
ம்.
மழையே பெய்ய மாட்டேங்குது. மழை பெய்யும்.
நேத்துக்கு தூருச்சு அம்மா வீட்டாண்ட கொஞ்சம்.
அது சாரல் தானே.
அரை ஸ்பூன் போடுங்க.
போதும். லைட்டாக மஞ்சள் போட்டுருக்கேன். நிறைய மஞ்சள் தேவைப்படாது. அதெல்லாம் அளவாக தான். ஓகே, இதை மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிடணும். எங்கே இருக்கு கைப்பிடிங்களா? ஓகே, பொறுமையாக போடணும்.
ஊத்துங்க கொஞ்சம் லைட்டா என்ன.
ஊற்றிட்டேன்ப்பா.
ம்.
நிறையா என்ன நல்லா இருந்தா நல்லா இருக்காது.
போடுப்பா.
கொஞ்சம் போட போதுமா?
ம். சிம்ல வைப்பா.
சீரகம் போடணுமா?
ம்.
சீரகம் போடக்கூடாதா? அந்த போட்டு அரைச்சிட்டோம்ல.
ம். சிம்ல வைப்பா அதை.
கையில் போட்டுருக்குப்பா.
கரண்டியில் வச்சு.
வந்து அதில் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு
ம். உப்பு போட்டுருங்க. பெருங்காயத்தூள் போடலையா?
பெருங்காயத்தூள்
ம்.
லைட்டாக போட போதுமா?
போதும் போதும், நீ என்ன அப்படி கொட்டிட்டு இருக்கே?
நீ சொல்லு போதும். வந்து உப்பு கூட போதுமா?
ஆ போதும் போடுங்க. போதும் போடுங்க.
உப்பு ஆயிராம.
அவ்வளோதான். நுர வந்தோடனே இறக்கிடுங்க, கொதிக்க விடாதீங்க.
ஆ ஓகே, லைட்டாக மார்க்கெட் வந்துருச்சு.
ம். ஆ
இப்போ வந்து மல்லியில் தூவிட்டு ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. ஆம்பிடுத்தேன். ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடுங்க.
ரொம்ப ஒதுக்கிட்டு அப்புறம். சரி, நல்லா கம கம கமன்னு வாசனை வருது. ஓகே, ரெடி ஆயிடுச்சு.
ம்.
நாங்கள் சாப்பிட்லாமா?
ம்.
அப்படியே சாப்பிட்லாம். பாவக்காய் நல்லா வெந்துருச்சா? சூப்பர் பொரியல் அது.
இது எனக்கு ரொம்ப
துவையலா? சூப்பர், ரசத்துக்கு நல்லா நல்லா ஊற்று. வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ்ஷு செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து கொங்கு நாட்டு செலவு ரசம். இது வந்து சளிக்கு வந்து இந்த ரசம் சாப்பிட்டோம்னா உடனே அந்த சளி விட்டுருன்னு சொல்கிறாங்க. ஓகே, நாளைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாமா? அதுக்கு சைடிஷ் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல்,
வெண்டைக்காய் வறுவல்,
அந்த என்ன வேர்க்கடலை போட்டு வெண்டைக்காய் வறுவல் செம்மையாக இருந்துச்சு. போன தடவை செஞ்சாங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே எச்சி ஊற ஆரம்பிச்சு. அப்புறம் தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும்.
துவையல்.
துவையல், தேங்காய் துவையல், அப்புறம் அவிச்ச முட்டை ஒன்று இருக்குது. சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ஐயோ ஐயோ சூடாக இருக்கே.
சுட சுட சாப்பிட்டாதான் அந்த சளி விடும்.
அதுக்கு இவ்வளோ சூடெல்லாம் சாப்பிட முடியாது. இப்போ நல்லா
நல்லா இருக்கா காரசாரமா?
மணமாக இருக்குது.
ஆவி பறக்க ரசம்.
சாப்பிட்டா இந்த மாதிரி சாப்பிடணும். நல்லா மணமாக ஒரு ரசம், நல்லா பொரியல். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இதுக்கு முன்னால் அந்த மாதிரி நீ செய்யலை. எப்படி பார்த்து நீ செஞ்ச நீ அதை?
சும்மா உட்காந்து நோண்டிட்டு இருக்கப்ப செல்லை பார்த்து.
அந்த மாதிரி பண்ணாங்களா?
ஆமா, சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டாங்க, எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா? அப்படியே ட்ரை பண்ணலாம்னு ட்ரை பண்ணேன்.
ம், நல்லாருக்கு.
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சேன், நிறைய செய்யல. ஒரு டைம் வர மாதிரி.
ம்,
என்ன
நல்லா கசப்பாக சூப்பராக இருக்குது பாவக்காய்.
உங்க அம்மா செஞ்ச மாதிரி இருக்கா பாவக்கா? இருந்தாலும் அந்த கை டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவீங்க. உங்க அம்மா அவ்வளோ நல்லாவே செய்யாதாங்க, சூப்பரா இருக்கு நீ வீட்டுக்கு.
நல்லா தான் இருக்கும். அப்படிலாம் கிடையாது, அம்மா நல்லா தான் செய்யும். நீ நல்லா தான் செய்வ, செய்கிற. நான் என்றைக்காவது உன் சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கேனா?
ஏதாவது கொஞ்சம் ஒரு குறை இருந்தாலே அவங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இந்த கொங்கு நாட்டுல ரசம் இப்படிதான் வைப்பாங்க.
கொங்கு நாடு எந்த நாடு சொல்லு?
கர்நாடகா கொங்கு நாடு அந்த பக்கம் தான் இருக்கு.
தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர், அதான் கொங்கு நாடு.
ஓ, தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர் அங்கேயும் கொங்கு நாடு இருக்கு. அது வந்து கன்னடா ஒரு மாதிரி பேசுவாங்க. ஓ, கோயம்புத்தூர் தான் கொங்கு நாடு சொல்றாங்களா?
கொங்கு தமிழ்னா அதான் கோயம்புத்தூர் தமிழ்.
சரி.
ம், நீ நல்லா சொன்ன. அங்கேயும் கொங்கு நாடு இருக்கா?
அங்கேயும் பேசுறாங்க கன்னடா, தூய கன்னடா.
ம்,
நம்ம பேசுறதுதான் என்ன இது?
ஆ, அதே மாதிரி தான் தூய தமிழ்னா அதுதான் கொங்குன்றது.
அதே மாதிரிதான் இங்க தமிழ், தூய தமிழ் வந்து கோயம்புத்தூர். அதே மாதிரிதான் அங்கேயும் இருக்கு.
நல்லா பச்சை மிளகா எல்லாம் போட்டுக்கிறா.
கடிச்சு தின்னு.
அப்புறம் அவ்வளோதான்.
ரெண்டு தாங்க போட்டிருப்பேன்.
நான் எதையுமே கழிக்காமல் சாப்பிட்ருவேன். பச்சை மிளகா மிளகாலாம் திங்க முடியாது இப்போ. அதுவே நீங்கள் புளி சாதம் லெமன் சாதத்தில் போட்டிங்கன்னா சாப்பிட்ருவேன், புளிப்பாக நல்லாயிருக்கும். மற்ற குழம்புலலாம் சாப்பிட முடியாது.
இந்த வெண்டைக்காய் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தயிர் சாதம் வச்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்கும்.
அம்சமாக இருக்கு போ. அதை நினச்சி பார்த்தாலே சூப்பராக இருக்குது. போடலாம் ஒரு நாளைக்கு தயிர் சாதம். இங்கே பாரு, உள்ளேருந்து ஆவி பறக்குது இன்னும்.
தட்டுக்குள்ள எப்படி போச்சு ஆவி? ஊ வீட்டு இன்னும் வரவே இல்லை.
மொக்க ஜோக்கே.
அவ்வளோ சூடா வாங்கிருக்கு.
மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி போடுமா? இப்படிலாம் போட்டீங்கன்னா தேடிட்டே இருக்கு, டைம் சரியாக போயிடும்.
ஒரு மிளகாவே நாலா கீறி போட்டேன்.
ரெண்டாக போடணும். தெரியுதா உனக்கு புகை வர்றது?
வருது வருது. உனக்கு பிடிச்சிருக்க சளியெல்லாம் வெளியே வந்து.
இன்னைக்கு தான் ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்றோம்.
அம்மா வீட்டுக்கு போனதா பொங்கல் வருதுனாங்க.
எல்லோரும் என்னடா நேற்று வீடியோ வரல, வீடியோ வரல நினச்சிருப்பாங்க இன்னைக்கு காலையில். வயிறு செம்ம ஃபுல்லு,
ம்.
வயிறு ஃபுல்லாகிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சு?
9 நிமிஷம்.
நல்லா சூடாக காரமாக கொங்கு நாட்டு ஸ்டைலில் செலவு ரசம் அருமையாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அதுக்கு பொரியலும் சூப்பராக பண்ணியாச்சு, பண்ணி சாப்பிட்டாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.